பேசாமல் போனதென்ன எனக்கா எல்லாம் எனக்கு ட்ரேஸ். ஏமா நான் உங்களுக்கு உங்களை கண்டுபிடிக்க சொல்ல என்ன எல்லாம் கண்டுபிடிக்க சொல்றீங்களே, இது நல்லாவா இருக்குது? இது நல்லாவா இருக்குது? ஏய் சோபாமா, என்ன பண்ற? சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு. இது நேத்தே போட்டீங்க, நேத்தே போட்டீங்கண்ணா. இருங்க, ஐயோ இது என்ன பண்ற? மேகமாய் வந்து போகிறேன் அந்த பாட்டா?
வீட்டுல வந்து போகிறாய்.
நீ வந்ததும் மழை வந்ததும் நெஞ்செங்கும் ஆனந்தம், நீ பேசினா அடடடடடா ரூபாக்கா அந்த பாட்டு தான். ஆமா, நீ வந்ததும் மழை வந்தது நெஞ்செங்கும் ஆனந்தம், நீ பேசினால் உன் சோலையில் அந்த பாட்டு கரெக்டு. சூப்பர் ரோலஸ் தம்பி, சூப்பரு. பேசாம போனதென்ன பாசப்புறா வெண்ணிலா. ஐயோயோ ஐயோயோ, எனக்கு ஏம்மா என்கிட்ட கொஸ்டின் கேட்காதீங்கம்மா.
ஐயோ.
பேசாமல் போனதென்ன பாசப்புறா, பேசாம போனதென்ன பாசப்புறா விண்ணிலே. நல்ல லைன் தான். ஆ ரைட்டு, இங்க தெரியல. மேகமா இருந்து போகிறேன். அன்பு அன்ப சுமந்து சுமந்து. இது இந்த பாட்டு. போனது பாசப்புறா வெண்ணில அதுக்கா? ரோல் தங்க சூப்பருங்கிறாங்க ரூபாக்கா. ரோபாக்கா சூப்பருங்கிறாங்க நம்ம பிரியாமா. பிரியாமா நான் தாங்கிறாங்க ரூபாக்கா. ம் ரோலு நீ சாப்பிட்டே தாங்கிறாங்க நம்ம ரோ- ரோ- பிரியாமா. மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன் சாங் சூப்பர்ண்ணா. சாமின்னு சிரிக்கிறாங்க ரூபாக்கா. பிரியாக்கா நான் சாப்பிட்டேங்கிறாங்க நம்ம ரோலஸ் தம்பி. நெக்ஸ்ட் தாத்தா சொல்லு சாப்பிட்டு, சாரி ரோலஸ் தாத்தா சாப்பிட்டீங்களாங்கிறாங்க நம்ம பிரியமா. கிரீமா மேகமா இந்த எல்லாம் பதில் சொல்றாங்க. இப்ப பதில போடுறாங்க. பதில் முன்னாடி வந்துச்சுப்பா. மேகமாய் வந்து போனது பாடல் கிரிச்ச சொல்லிட்டாங்க மனஜா. நான் என்ன மனஜா பண்றது? நீ முன்னாடி நீ யோசிக்கும் போதே சொல்லியிருந்தா நான் கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பேன். ஹாய் அக்கா.
டாடி வாங்கிட்டு வந்தாரு.
சத்யா சத்யா கேசவன் வாங்க வாங்க வணக்கம். புதுசா வந்தீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டிக்கங்க. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு நான் பாடிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு கேள்வி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஐயா. முத்து பிரதர் சூப்பர் அப்படிங்கிறாங்க நம்ம ஒரு பிரியாமா. அதை கண்டுபிடிச்சி இரண்டு நாள் ஆச்சு கிரிமா. ஆ நீ வந்ததும் மழை வந்தது நெஞ்செங்கும் ஆனந்தம். கரெக்டு வனஜா. ரோபா கடிச்சிருக்கிறாங்க பிரியாமா. நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் சாமி. Correct correct correct. சின்ன கோயில் போடுங்க அப்படிங்கிறாங்க நம்ம யாசிரனா. What is your graduation? தூக்கம் கலந்தே விடும் தலையணை மீது. ஆஹா, இது பாட்டா? தூக்கம் கலைந்திடும் தலையணை மீதான். கண்டுபிடிச்சிருப்பாங்க. நம்ம ஏன் வேஸ்டா யோசிச்சுக்கிட்டு கீழே போனா பதில் இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். லைவுக்கு எத்தனை வியூஸ் வரும்னு வந்து லைவுக்கு எத்தனை வியூஸ் வரணும் சிஸ்டர்? ஆ அதெல்லாம் இத்தனை தான் வரணும் அப்படி கணக்குலாம் இல்லைக்கா, எவ்வளவு வேணாலும் வரலாம், இது கணக்கு இல்ல. ஹாய் சிஸ்டர் வணக்கம். வாங்க வாங்க நிசாக்கா வணக்கம் வணக்கம். வாருங்கள் நிசாக்கா, சாப்பிட்டீங்களா நிசாக்கா? Welcome. மண்ணோடு மனம் வானம் வாங்கி மலரோடு கூச்சம் வாங்கி ஒன்னா பிறந்த வந்த கண்ணுனா. இதையும் கண்டுபிடிங்க, நீங்க எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கேள்வி என்ன? கேள்வி இல்லக்கா, பாட்டு போடுறாங்க பாருங்க, அது கண்டுபிடிக்கணுக்கா. கூச்சம் மிகுந்த பொண்ணு பிரியாமா நான் தான் அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. என்ன வலை என்ன வலை எங்கிருந்தால் நீதான். அந்த பாட்டா? இருங்கக்கா, அது என்ன பாட்டு? தூக்கம் கலைந்து விடும் தலையணையும் நீ.